ஏ என்னம்மா, என்ன ஆச்சுமா தினேஷ்?
சார், யுவராஜ் என்ன அடிக்கிறாங்க சார்.
யுவராஜ் அடிக்கிறானா?
ஆமாங்க சார்.
ஏன் அடிக்கிறான்?
உக்காந்து அடிக்கிறாங்க சார்.
ஏ யுவராஜ், இங்க வா. ஏன் தினேஷ் அடிச்ச?
சார், என்ன கோவம் வர மாதிரி பண்றேன் சார். கோவம் வந்தா நான் அடிச்சிடுவேன் சார்.
கோவம் வந்தா அடிச்சிருவியா? இங்க வா. முதல்ல பொத்தான போட்டியா? ஆ? இப்படிதான் போட சொன்னாங்க உன்னோட ட்ரெஸ். கோவம் வந்தா அடிச்சிருவியா நீ? ஆ?
ஆமாங்க சார்.
வீட்டுல கோவம் வருதா உனக்கு?
ஆமா சார், வீட்டுல கூட அப்படிதான் சார். இதுக்கு முன்ன இந்த வாத்தியாருங்களை கூட கேளுங்க சார். கோவம் வந்தா அடிச்சிடுவேன் சார்.
ஏ கோவம் வர்ற வயசாடா இது? எதுக்கு உனக்கு கோவம் வருது? கோவம் வருது?
சார், எனக்கு கோவம் வந்தா நான் திட்டிடுவேன் சார், அடிச்சிடுவேன் சார். எப்பவுமே கோவம் வரும் சார்.
இது திட்டிடுவ, அடிச்சிருவியா? உன் வயசு உனக்கு கோவம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஆ? அதுக்கு சின்ன பையனை போட்டு அடிப்பியா?
ஆமா சார்.
மாற மாட்டியா? மாற மாட்டியா?
ஆமா சார், மாறவே மாட்டேன் சார்.
சரி, உனக்கு ஆ? திருவள்ளுவர் ஐயா எழுதுன திருக்குறள் தான் உனக்கு உன்னை மாத்த போகுது. நாளைக்கு காலையில என்ன என்னை வந்து பாரு. நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு வந்ததும் கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு, சரியா?
Okay sir.
என்னை வந்து பாரு, உன் கோபத்தை நான் போக்கிறேன், சரியா?
Okay sir. Okay sir. வணக்கம் சார்.
வணக்கம் யுவராஜ்.
நீங்க சொன்ன மாதிரி நான் 8 மணியா வந்துட்டேன் சார்.
Very good. சீக்கிரமா வந்துட்டா இல்லையா?
Yes sir.
சரி, இப்ப நிறைய பேர் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டா எல்லாருமே யுவராஜ் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறான், ரொம்ப கோவப்படுறான், அடிக்கிறான்னு சொல்றாங்க. உங்க வீட்லயும் போய் விசாரிச்சேன், போன் பண்ணி கேட்டேன் உங்க அப்பாவுக்கு, அந்த பையனை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த சாருங்களை கேட்டாலும் அந்த பையன் ரொம்ப வாழுன்னு சொல்றாங்க. அதனால உனக்கு நல்ல பையனான ஆசை இருக்கா இல்லையா?
இருக்கு சார். நான் கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறதுனால பசங்க என் கூட சேர மாட்டேன்றாங்க சார்.
கெட்ட கெட்ட வார்த்தை பேசுற இல்லையா? அதனால யாரும் கூட சேர மாட்டேன்றாங்கல்ல?
ஆமா சார். ஆமா சார்.
சரி, நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறேன். அந்த விஷயத்த பிரகாரம் நீ பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உனக்கு கோபமே வராது.
சரி சார், நான் பண்றேன் சார்.
எல்லாரும் உனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, சரியா?
ஓகேங்க சார்.
பண்றியா?
எஸ் சார், பண்றேன் sir.
Very good. கை கொடு.
Thank you sir.
இதான் உன்னுடைய கோபத்தை போக்க போற.
சுத்தி.
இது இது ஆணிகள்லாம் இருக்கு இல்லையா?
மரக்கட்டை. ஆணி. Yes sir.
இனிமே உனக்கு கோபம் வந்துன்னு வச்சுக்கோ, வீட்டுல வந்தாலும் சரி ஸ்கூல்ல வந்தாலும் சரி, யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது. எப்பெல்லாம் கோபம் வர மாதிரி தோணுதோ நேரா போயிட்டு இந்த சுத்தியால ஒரு ஆணியை எடுத்து இந்த மரப்பலகையில என்ன பண்ணணும், பொறுமையா பார்த்து கவனமா என்ன பண்ணா, இதுல உன்னால எவ்வளவு முடியுமோ ஆச்சு. கோபம் வந்து என்ன பண்ணோம், சுத்தி எடுத்து ஆணியை அடிக்கும். இதுக்கு முன்னாடி கோபம் வந்தா யாரையாவது அடிப்பல்ல, இனிமே அப்படிலாம் அடிக்க கூடாது.
ஆமா சார்.
கவனமா, ஏன்னா ரொம்ப கனமான பொருள் இது இல்லையா? கை மேல பட்டா கை பாதிக்கப்படும். அதனால பார்த்து இந்த மாதிரி என்ன பண்ணா, சுத்தியில ஆணியை வச்சு அடிக்கணும். எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் ஆணி அடிக்கணும். இப்படி அடிச்சு
சார், ஆணி வச்ச கோவம் சார்.
ஆணி அடிச்சா கோபம் குறைஞ்சிரும், புரியுதா? கொஞ்ச நாள் முயற்சி பண்ணு. இந்த ஆணிய எப்ப கோபம் வருதோ சுத்தியில அடிக்கணும், புரியுதா? எல்லாம் உனக்குதான். நாளைல இருந்து செய்வியா? இன்னில இருந்து செய்வியா?
இன்னிலிருந்தே செஞ்சிடறேன் sir.
Very good. Okay, all the best.
Okay. என்ன கோவம் வந்துட்டீங்களா? சார் சொல்லிட்டாரு, செம்ம கோவம் வந்துச்சு. கெட்ட வார்த்தை பேசிட்டே கெட்ட வார்த்தை பேசணும் போல தோணுதே. டென்ஷன் அப்பா, டென்ஷன் அப்பா. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு யுவராஜ். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு யுவராஜ்.
Raju.
நீங்க சொன்ன மாதிரியே ஆணியை வச்சுட்டேன். முன்ன போன வாரம் வாங்கி போனேனே,
ஆமா, ஒரு வாரம் ஆச்சு நீ வாங்கிட்டு போய்.
மொத்த ஆணி வச்சுட்டேன். கோவத்தையும் அடங்க முடியல. இன்னொரு கட்டு கொடுங்க.
இன்னொரு கட்டை வேணுமா? ஓ, இப்ப ஆணி அடிக்குது, இன்னொரு அடிஷனலா ஒரு கட்டை வேணுமா?
ஆமாங்க சார்.
இப்ப கெட்ட வார்த்தை பேசுறியா?
ஆமாங்க சார்.
கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்ட்ரோல் பண்ண முடியும் சார்.
சரி, நீ யாராவது உன்னை திட்டினா உனக்கு கோவம் வருது இல்ல?
வரும் சார்.
நீ யாரையாவது திட்டினா அவங்களுக்கு கோவம் வராதா?
அவங்களுக்கும் வரும் சார்.
வரும் தானே?
Yes sir.
சரி, இன்னொரு கட்டை அடிஷனலா இன்னொரு கட்டை கொடுக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இனிமே நீ ஆணி அடிக்க வேணாம். உனக்கு வேற ஒரு மெத்தட் தரேன். இது என்னது?
Cutting blade.
இனிமே உனக்கு கோபம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு ஆணியா புடுங்கி எடுத்துடணும். ஒவ்வொரு ஆணியா வடிவேலு ஜோக்கு இருக்குல்ல, ஆணியே புடுங்க வேணாப்பா அப்படின்னுவாங்கல்ல.
புடிங்க எடுத்துடுறேன்.
நீ எப்ப கோபம் வருதோ ஒரு ஆணிய புடுங்கிடணும், புரியுதா? புடுங்கி முடிச்சிட்டு எப்பெல்லாம் கோபம் வருதோ ஆணியெல்லாம் புடுங்கி முடிச்சிட்டு கடைசியா எல்லா ஆணியும் காலியான பிறகு என்னை வந்து பாக்கணும், புரியுதா?
Okay sir. கோவம் வந்துச்சு, ஆணி எப்படின்னா கடவுளே, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. ஆணியை புடுங்கடா யுவராஜ், ஆணியை புடுங்கடா. யுவராஜ், கூல் கூல் கூல். வணக்கம் சான்றோரே.
வணக்கம் யுவராஜ்.
சார், நான் முன்ன மேலே இல்லையே சார், இப்ப திருந்துட்டேன் சார். ஆனா நீங்க குத்த கட்டு தான் சார். ஆணி வச்சு புடுங்கிறதுனால ஓட்ட ஓட்டையா ஆயிடுச்சுங்க சார். மன்னிச்சிடுங்க சார். Sorry sir.
நான் நல்ல அழகான கட்டை தானே உங்ககிட்ட கொடுத்தேன், ஓட்ட ஓட்டையா அசிங்கமா இருக்கு.
ஆமாங்க சார், சாரி சார், மன்னிச்சிடுங்க சார்.
அவர் உங்ககிட்ட ஒரு அழகான கட்டை கொடுத்த இல்லையா? கோபம் வரும்போதெல்லாம் நீ ஆணி அடிச்ச, அப்புறம் கோபம் வரும்போதெல்லாம் ஆணியெல்லாம் புடுங்கி எடுத்துட்ட. ஆனா அந்த அழகான அந்த கட்டைக்குள்ள, நல்லா சுத்தமா இருந்த அந்த கட்டைக்குள்ள எவ்வளவு ஓட்டை இருக்கு பாத்தியா? இந்த வடு இருக்கு பாத்தியா? இது மாறவே மாறாது. இப்படிதான் நம்ம இன்சொல்லாத நல்ல விஷயங்களை நம்ம பேசும்போது எல்லார் மனசுலையும் பதிகிற மாதிரி, நம்ம கடுஞ்சொல்லால யாராவது திட்டுறோம், யாரையாவது நம்ம கோபமான சொல்லால பேசுறோம் அப்படின்னா, அந்த நேரத்துல அவங்க மன்னிப்பு சொல்லிட்டா கூட, நம்மள மன்னிச்சுட்டா கூட, அவங்களோட மனசுல பெரிய ஒரு ரணமா இந்த மாதிரி ஒரு வடு மாதிரி ஆயிடும். இதுதான் திருக்குறள்ல ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்ம உடம்புக்கு வெளியே ஒரு புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோ, மருந்து போட்டா என்ன ஆகும்?
சரியா.
சரியாயிடும். இல்ல ஊசி போட்டா கூட சரியா போயிடும். ஆனா கடுஞ்சொல்லால நாக்கினால் சுட்ட வடு எந்த காலத்துக்கும் என்ன ஆகாது, ஆறவே ஆறாது.
ஆறாது.
அதனால நாவடக்கம் வேண்டும். இந்த நாக்கை என்ன பண்ண, நம்ம கட்டுப்படுத்த வேண்டும். இதுதான் திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாங்க. நீ கேட்ட இல்லையா, எப்ப பாரு திருக்குறள் புக்கோட இருக்கிறீங்களேன்னு.
எஸ் சார்.
உலகத்திற்கு தேவையான, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த திருக்குறள் புத்தகத்துல இருக்கு. ஐயன் திருவள்ளுவர் 1330 திருக்குறள்ல 1330 அருமையான விஷயங்கள் இந்த திருக்குறள்ல கொடுத்திருக்கிறாரு. சொல்ல பாப்பா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
இனிமே நம்ம எந்த மாதிரியான வார்த்தைகளை பேசணும்? நல்ல வார்த்தைகளை, இனிமையான வார்த்தைகளை, கனிவான வார்த்தைகளை, அன்பான வார்த்தைகளை, பணிவான வார்த்தைகளை பேச வேண்டும். பேசலாமா?
Yes sir.
Very good, சிறப்பு. உன்னை நான் மனதார பாராட்டுறேன், வாழ்த்துறேன்.
Thank you sir.
நீயும் வருங்காலத்துல என்ன பண்ணா, 1330 திருக்குறளை படித்து மனப்பாடமா செய்யற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறணும். செய்வியா?
சரி.
நீ இந்த கோபத்தெல்லாம் குறைச்சி இவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறதுனால உனக்கு இந்த திருக்குறள் புத்தகத்தை பரிசளிக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. நான் ஏதாவது கடுமையான வார்த்தை பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது இந்த திருக்குறளும் கோகுல்ராஜ் ஐயா சொல்லிக் கொடுத்த செயல்பாடுகளும் தான். இதை அந்த திருக்குறள் நானும் உங்களுக்கு சொல்லித் தரேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி, வணக்கம்.
விதைக்குள் தூங்கும் ஆலமரம் கண்ணுக்கு தெரியாது. அது மரமாய் மாறும் காலம் வரும், மண்ணுக்குள் உறங்காது. நீ தேடும் சிகரம் தூரம் இல்லை, நடப்பதை நிறுத்தாதே. சிறு துளிதான் இங்கே கடலாகும், நம்பிக்கை தொலைக்காதே. மீண்டும் மீண்டும் பாதம் பட்டால் பாறை கூட பாதையாகும். முன்னால் வைத்த காலை நீயும் பின்னால் எடுக்காதே. பூக்கள் பூக்க வேர்கள் தேவை, வெற்றிக்கிங்கே வேண்டும் வேர்வை. உன் கைரேகை தேய்ந்தா போதும், உழைப்பதை நிறுத்தாதே.